வணக்கம். வான்மாமலை சுவாமி துணை. ஸ்மைல் தமிழ் நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் அருணாச்சலம். இப்போது மேச லக்கணம், மேச ராசியில் பிறந்தவர்கள் எப்படி இருப்பார்கள், இவர்களுடைய குணம் எப்படி இருக்கும், எந்த மாதிரியான விஷயத்தில் கவனமாக இருக்க வேண்டும், வீடு வாசல் துணை எப்படி இருப்பார்கள் என்று பார்ப்போம். மேச ராசி காலபுருஷ தத்துவத்தில் முதல் ராசியாக அமைகிறது. முதல் நட்சத்திரம் அஸ்வினி, கேதுவோட நட்சத்திரமாக அமைகிறது. கேது என்பது விநாயகரை குறிக்கிறது. முதல்ல விநாயகரை வழிபட்டு தான் ராசிகளை ஆரம்பிக்கின்றது. மேச ராசிக்காரர்கள் என்றாலே அவர்களுக்கு ஒரு ஒரு மேக்னெட் எனர்ஜி அவருக்கு ஈஸியாக கிடைக்கும். ஒரு பவர், ஒரு சீக்கிரமாக ஒரு மேக்னெட் எனர்ஜி கிடைச்சி விடும். லைஃப்பில் நல்லா மேலே வருவார். மேச வீடு கிரகம் செவ்வாய். இந்த செவ்வாய் வந்து ஒன்று எட்டுக்கு அதிபதியாக வாரார். எட்டாம் இடங்கிறது துருஸ்தானமாக இருக்குது. அப்போ இவர் லக்கணாதிபதியாக வர்றதுனால இந்த துர்ஸ்தானம் அடிபட்டு இவர் ஆயிலை கொடுத்துட்டார், தீர்க்க ஆயில் கொடுத்துருவார். இப்போ இவருக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னாக்கி இவராக போய் இழுத்தாதான் பிரச்சனை, இவர் தேடி பிரச்சனை வராது. இவருக்கு பிரச்சனைனாலே ஒரு தகவல் மூலம்தான் பிரச்சனை வரும். இவருக்கு எதிரி இவர் தான். இவர் நடந்துக்கிற விதமே சில பேருக்கு பிரச்சனையாக வரும். இவருக்கு வந்து ஒரு எட்டு வருஷத்துக்கு ஒருக்க ஒரு பிரச்சனை, ஒரு அவமானம், இந்த மாதிரி ஏதாவது ஒரு சிக்கல் இருந்துக்கிட்டே இருக்கும். இப்போ இதற்கு என்ன வழி அப்படின்னு பார்க்கும்போது பக்தி மார்க்கம் நன்மை செய்கிறது. அடுத்தால ரெண்டு ஏழாம் அதிபதி சுக்கிரனாக வாரார். இப்போ கணவரோ மனைவியோ வரக்கூடியவர் வந்து நல்ல உழைப்பாளியாக வருவார். பார்ட்னர் வந்தாலும் நல்ல உழைப்பாளியான பார்ட்னர் தான் சேர வருவார். பார்ட்னர் மூலம் பணம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கிறது. இப்போ இவர் வந்து மனைவியிட தனிமையாக கொஞ்சம் அதிகம் பேசிக்கிட்டு இருந்தாலே ஒரு பிரச்சனை வந்துடும், சண்டை வரும். ஏன்னா மூணாம் அதிபதி ஆறாம் அதிபதி புதனாக வரார். அவர் பேச்சில் சிக்கல் இருக்குது. இவருக்கு வந்து ஒரு பிரச்சனை வருதுனாலே இவர் தகவல் தொடர்பு மூலமாக தான் ஒரு பிரச்சனையே வரும். எப்படின்னா இப்போ ஒரு பக்கத்து வீட்டு பக்கத்து வீட்டாலேயும் பிரச்சனை வர வாய்ப்பு இருக்குது. சரி, பக்கத்து வீட்டில் தான் இப்படி இருக்குன்னு பார்த்தா ஒரு தோட்டம் இருக்குது, பக்கத்து தோட்டத்துக்காரங்களாலையும் பிரச்சனை வர வாய்ப்பு இருக்குது. சகோதரர்களிடம் வந்து அதிக தொடர்பு அதிக நெருக்கம் இருக்கக்கூடாது. ஏதோ பார்த்தோம் வாங்க போங்க அந்த லெவலில் இருந்துட்டால் நல்லது. ஏன்னா அவங்களாலையும் பிரச்சனை வர வாய்ப்பு இருக்கிறது. இவருக்கு வீடுன்னு பார்க்கும்போது நாலாம் அதிபதி சந்திரன். இவர் வீட்டில் எப்போதும் நீர் இருக்கும், நீர் நல்லா இருக்கும். இப்போ ஒரு வீடு வந்து ஒரு அடையாளம் சொல்கிற மாதிரி இருக்கும். ஒரு வீடு, ஒரு கோயில், ஒரு போஸ்ட் ஆஃபீஸ், ஒரு தகவல் தொடர்பு, இந்த மாதிரி ஒரு வீடை வந்து ஒரு அடையாளம் சொல்கிற மாதிரி ஒரு இடத்துல தான் இவர் வீடு இருக்கும். அடுத்தபடியாக அஞ்சாம் அதிபதி சூரியன். இவருக்கு வந்து முதல் குழந்தை பிறந்த உடனேயே இவர் உடனே மாடி வீடு போகக்கூடிய சூழ்நிலை வந்துடும். வேறு வீடு, மாடி வீடு, இந்த மாதிரி போகக்கூடிய சூழ்நிலை. இப்போ ஏழாம் அதிபதி என்பது வந்து மனைவியை குறிக்கும். அப்போ மனைவியிடம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா எப்போது கவனமாக இருக்க வேண்டும் அப்படின்னாக்கி, செவ்வாய் தசை சுக்கிர புத்தி, சுக்கிர தசை செவ்வாய் புத்தி, இதெல்லாம் ஒரு கடினமான நேரம். அப்போ இந்த மாதிரி காலகட்டத்தில் பார்ட்னராலையும் தொந்தரவு கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள்லாம் இருக்குது. அப்போ அந்த காலகட்டத்தில் அட்ஜஸ்ட் பண்ணி போகணும். அதுமாதிரி குழந்தையும் அஞ்சாவது சூரியன் வர்றதுனால ஒரு தனி அடையாளம் உண்டு குழந்தைக்கு எப்போதுமே. அதுமாதிரி குரு ஒம்பது பன்னிரெண்டு கூடியவராக வராரு. அப்போ அப்பா இவரை விட அதிக செலவாளியாக இருப்பார். இவருக்கு வந்து ஒரு புனித யாத்திரை ரொம்ப பிடிக்கும். அதுலேயும் மலை மேலே ஏறுற கோயில்களில் நல்லா பிடிக்கும். அதை செஞ்சாலும் நல்லதாக இருக்கும். பத்து பதினொன்று தொழில் தொழில் பண்ணும்போது நல்ல லாபம் வரும். அந்த லாபத்தோட லாபம் ஏற ஏற சில பாதகமும் வர வாய்ப்பு இருக்குது. அது மாதிரி இவருக்கு வந்து தனிமையாக இருக்கிறது அவ்வளோ சரி வராது.
வாழ்க வளமுடன்.
எப்போதும் இவரை சுற்றி ஒரு கூட்டம் இருந்தால் இவருக்கு பிரச்சனை குறையும், ஆயுள் பலமும் அதிகமாக வரும். ஒரு கூட்டம் இருக்கணும் இவருக்கு, அப்போ தான் நல்லாயிருக்கும். இவர் வந்து மலை அடிவாரத்தில் இருக்கிற கோயில் வழிபாடு செய்யும்போது நன்றாக இருக்கும். இப்போ நம்ம நல்ல தலைப்பை பற்றி பேசியிருக்கிறோம். இப்போ இதே மாதிரி மேசராசி மேச லக்கணக்காரர்கள் வந்து உங்கள் வீட்டில் இருந்தாங்கன்னாக்கி நீங்கள் பாருங்கள்.
வாழ்க வளமுடன்.